Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறது சிறுதானியத்தில், அதுலேயும் வரகரிசியில் அடை செஞ்சு காட்ட போகிறேன். இந்த வரகரிசி அடை வந்து ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சானதுங்க. இதில் ஃபைபர், கால்சியம்லாம் நிறையவே இருக்கிறதுனால ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸ்பெஷலி இந்த சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க இந்த அடை தாராளமாக சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. வரகரிசி அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பவுலில் ஒரு கப் வரகரிசி எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ சுத்தமாக நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதில் தாராளமாக தண்ணி ஊற்றி இது மூணு மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேங்க. வரகரிசி பருப்பு எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே காரத்துக்காக நாலு காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புதினா, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடை தோசைக்கு மாவு அரைக்கும் போது எப்போவுமே நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்கணும். எந்த அடமாவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்கணும். அதே மாதிரி மாவு அரைக்கும் போது தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. ஏன்னா அடமாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். தேவைப்பட்டால் நம்ம பின்னாடி கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். இது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இடையில இடையில கடிப்படும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் வந்து உப்பு காரம் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடமாவு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக தான் இருக்கணும். நீங்கள் எப்போ அடைக்கு மாவு அரைச்சாலும் அதில் ஒரு பிடி புதினா இலை சேர்த்து அரைச்சி பாருங்கள். அந்த அடையோட ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போது மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. அடை தோசை ஊற்றிடலாம். எப்போவுமே தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி தோசைக்கல்லில் எண்ணெயை நிறைய ஊற்றாதீங்க. அப்போ வந்து நம்ம மாவு ஊற்றிட்டு தேய்க்கும் போது தோசை கல்லோட ஒட்டிட்டு ஒட்டிட்டு வரும். எப்போவுமே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு துணியால், ஒரு காட்டன் துணியால் நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாவு ஊற்றிட்டு இழுத்தீங்க அப்படின்னா தேய்க்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு டிப்ஸ் தான். பட் இருந்தால் கூட பிகினர்ஸ்க்காக நான் இதை சொல்கிறேன். நான்ஸ்டிக்காக இருந்தால் நீங்கள் எண்ணெய் கூட தடவ வேண்டாம், அப்படியே மாவு ஊற்றலாம். தோசைக்கு சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் கிறிஸ்பாக வந்ததும் நம்ம இந்த தோசையை எடுத்துடலாங்க. இந்த தோசை நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி அல்லது சுகர் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி செஞ்சு காட்டின இந்த வரகரிசி அடை தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்களோட லைக்ஸ் கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.